உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காம எடுத்து வச்சிருங்க. நம்ம எல்லாருக்குமே யாருமே இந்த உலகத்துல இந்த பிரச்சனையில இருந்து வெளியில வந்திருப்பாங்க. ஆனா ஒரு தடவையாவது இந்த பிரச்சனையில போய் மாட்டியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா? அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். அது என்ன அப்படின்னு ரொம்பலாம் பெருசா யோசிக்க வேண்டாம். கடன் அவ்வளவுதான், ஒரு சின்ன வார்த்தை தான். ஆனா இந்த வார்த்தை நம்ம எல்லாரோட மனசுலையுமேவும் எந்த மாதிரி ஆட்டி படைக்கு, இதுல இருந்து வெளியில வந்துடலாம், இதை தாண்டி நம்ம வெளியில போயிருவோம் அப்படின்ற நம்பிக்கை நம்மளுக்குள்ள இருந்தா மட்டும் போதும், கண்டிப்பா அதுல இருந்து வெளியில வர முடியும். சில விஷயங்கள் ஃபாலோ பண்றது மூலமா இதுல இருந்து எப்படி நம்ம ரெக்டிஃபை ஆகி வெளியில வர போறோம் அப்படின்ற விஷயங்களை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல டிஸ்கஸ் பண்ண போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
உங்களுக்கு கூட லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
விஷயமா நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, எப்பவுமேவும் நம்மளுக்கு ஒவ்வொரு மாசமும் சேலரி அப்படின்ற ஒன்று வந்துட்டே தான் இருக்கு. சேலரி இல்லாதவங்களுக்கு வாரமோ இல்லை டெய்லியோ ஒரு விதமான இன்கம் வந்து அவங்க கையில் வந்துட்டு தான் இருக்கு. செலவுக்கு பின்னாடி சேமிக்கலாம், செலவு போக மிச்சம் இருக்கிறத வச்சு நம்ம வந்து நம்மளோட ஃபேமிலியை மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படின்னு என்னைக்கு அந்த தாட் வந்து நம்மளுக்குள்ள வர ஆரம்பிக்கும், அன்னைக்கே நம்ம கடனை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு தான் அர்த்தம். அதை கொஞ்சமாச்சு ஸ்டாப் பண்ணுங்க. நம்ம எண்ணங்கள் வந்து எந்த மாதிரி இருக்கோ அதுல அந்த அளவு தான் நம்ம வந்து யோசிக்க ஆரம்பிக்கும். இப்போ இவ்வளோ எனக்கு ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் என்னோட சேலரி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதுலேருந்து ஒரு சின்ன பர்சன் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்து வச்சுட்டு மிச்சம் இருக்கிற பதினெட்டாயிரத்தை வச்சு தான் நான் செலவு பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி எப்போ நீங்கள் இந்த மாதிரி லைஃப் ஸ்டைலை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போவேவும் நீங்கள் முழிச்சுக்க ஆரம்பிச்சிட்டீங்க. உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை ரொம்ப ஈஸியாக அதுலேருந்து வெளியில் வந்து எவ்வளோ விதமான பிரச்சனை வந்தாலும் அதை ரெக்டிஃபை பண்ணி சமாளிக்க முடிகிற இடத்துக்கு நீங்கள் போயிட்டீங்க அப்படின்ற அர்த்தம். செலவோட செலவாக எப்பயுமே நம்மளோட சேமிப்பை வச்சுக்கும் போது மட்டும்தான் நம்மளால் ஈஸியாக நம்மளோட சேமிப்பு அதிகமாகும் போது தான் நம்மளோட கடனையும் அடைக்க முடியும். சேமிப்பே இல்லாமல் ஒரு கட்டத்தில் அந்த மொமெண்ட் அப்படின்னு ஒன்று இருக்கிறது இல்லையா, அந்த மொமெண்ட் வரைக்கும் போயிட்டு இந்த மாதம் சம்பளத்தையே நம்மளால் சமாளிக்க முடியல, இதில் எக்ஸ்ட்ரா கடன், கடனுக்கான வட்டி இப்படின்னு ஒன்னோட ஒன்று அடுத்தடுத்த மாதம் அடுக்கடுக்காக அது போய் சேர்ந்துக்கிட்டே இருக்கும்போது நம்ம கடன் அடைக்கிறதுக்கு தான் ரெண்டு மெத்தட் பார்த்துருக்குறோம். கடன் வாங்குறதுக்கான மெத்தடை நோக்கி தான் எல்லாருமே பயணிச்சுட்டு இருக்கிறோம். இதை எப்போ நீங்கள் உணர ஆரம்பிக்கிறீங்களோ அப்போவேவும் நீங்கள் அதுலேருந்து வெளியில வந்துட்டீங்க அப்படின்னு அர்த்தம். இனி நடக்கிறத நம்ம பார்த்துக்கலாம். தென் அடுத்தடுத்த விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண நிறைய விஷயங்கள் நம்மளுக்குள்ள மாற்றமாக ஏற்படும். நான் கடன்ல இருந்து எப்படி ரெக்டிஃபை ஆகி வெளியில வந்தேன் அப்படின்ற விஷயங்களையும் தான் இதில் வந்து நான் இன்க்ளூட் கூட சொன்னேன். இந்த பாயிண்ட்லேயேவும் ஒரு இன்கம் வந்து முடிய போகுது, அதுக்குள்ளதான் நம்ம சமாளிச்சாகணும் அப்படின்றதையும் தாண்டி கடன் வாங்கி செலவு பண்ண ஆரம்பிக்கும் போது, அதுவும் வட்டிக்கு கடன் வாங்கி செலவு பண்ணும்போது அந்த வட்டி மட்டும்தான் சேரும், அசல் என்னைக்குமே குறையவே குறையாது. இப்படி இருக்கிற பட்சத்துல என்னைக்கு நம்ம அந்த அசலை அடைக்க போறோம் அப்படின்ற ஒரு பாயிண்ட் வந்து நம்மளுக்குள்ள வந்துகிட்டே இருக்கும் இல்லையா? எல்லா விஷயங்களையுமே யோசிக்க ஆரம்பிக்கணும். வட்டிக்கு கடன் வாங்காத இடத்துக்கு நம்ம போக ஆரம்பிக்கணும். அது தேவைக்கா தேவையில்லையா, தேவையோ தேவையில்லையோ அதுக்கான ஒரு பர்சன்ட் அதுதான் எமர்ஜென்சி கேஷ் அப்படின்னு ஒன்றை வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னு நம்ம ரெகுலராக நம்மளோட வீடியோஸில் வந்து பேசிகிட்டே இருக்கிறோம். எந்த மாதிரியான எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வந்தாலும் அந்த எமர்ஜென்சி கேஷ் நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும். யாரையும் நம்பி இல்லாமல் நம்மளை நம்பி இருக்கிற சுச்சுவேஷனை நம்ம தான் உருவாக்கணும். ஒன் என்ன அப்படின்னா, நம்ம இப்போ என்ன செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், இது செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையுமே நம்ம அனலைஸ் பண்ண ஆரம்பிக்கணும். அனலைஸ் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் அதுக்கு ஃபர்ஸ்ட்டு பட்ஜெட் போட்டிருக்கணும், ப்ரீ பட்ஜெட் போடணும், இந்த மாதம் என்னென்ன செலவெல்லாம் நம்மளுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்படியே நீங்கள் செலவு பண்ணும்போதுமேவும் ஒவ்வொரு நாளும் என்ன செலவு நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற விஷயத்தையும் நீங்கள் அதில் நோட் பண்ணணும். அதுக்கப்புறமா மாதத்தோட முடிவில் பட்ஜெட்டை க்ளோஸ் பண்ணி பார்க்கணும். நீங்கள் பட்ஜெட் போட்ட மாதிரி தான் நீங்கள் பட்ஜெட்டை க்ளோஸ் பண்ணியிருக்கீங்களா, அதை விட அதிகமாக இருக்கா கம்மியாக இருக்கா இப்படின்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் அனலைஸ் பண்ண பண்ண தான் நீங்கள் இது வந்து ஒரு மாசத்துல நடந்துற விஷயமே கிடையவே கிடையாது. ஒவ்வொரு மாசமும் கொஞ்சம் கொஞ்சமாகவும் நம்ம வந்து நம்மளை மாற்றிக்க ஆரம்பிக்கும் போது அது நம்மளுக்கு ஒரு பழக்கமாக மாறிடும். எப்படி நம்மளோட டெய்லி ரொட்டீன் வச்சுக்கிறோம், அதே மாதிரி நம்மளோட பணத்தை பாதுகாக்கிறதுக்காக, நம்ம பணத்தை சேமிக்கிறதுக்காக, நம்ம பணத்தை பாதுகாத்து சேமிச்சு சீக்கிரமாக நம்மளோட கடன் அடைக்கிறதுக்காக நம்ம பழக்கங்களை மாற்றிக்கிறதுல எந்த விதமான தப்புமே கிடையவே கிடையாது. சின்ன சின்ன விஷயங்களை கண்டிப்பாக நீங்கள் மாற்றி தான் ஆகணும். அதுதான் உங்களோட லைஃபுக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட்டாகவும் இருக்கும். அடுத்ததாக ஃபிஃப்த்து ஒன் என்ன என்ன விஷயத்த நான் பார்க்குறேன் அப்படின்னா கிரெடிட் கார்டு. கிரெடிட் கார்டு அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லும்போது ஓகே, அது ஒரு கெத்தாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதையே தமிழில் மாற்றி யோசிச்சு பாருங்களேன். கடன் அட்டை, கடன் அட்டை கடன் வாங்குறதுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு அட்டை தான் அந்த கடன் அட்டை. அது உங்களுக்கு தேவையா அப்படின்றத நீங்கள் தான் யோசி யோசிச்சுக்கணும். பேங்க்ல எல்லாமே இதுக்கு முன்னாடி சேவிங்ஸ்க்கு தான் பணம் போடுங்க போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்மளோட சேவிங்ஸ்ல எவ்வளோ பணம் இருக்கு அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். அதையும் யூஸ் பண்ணது போக நம்மளுக்கு என்ன இன்கமாக ஒரு மாதம் வந்துக்கிட்டு இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். நம்ம லிமிட்டையும் தாண்டி ஒரு கடன் அட்டை கொடுக்குறாங்க அப்படின்னா அப்போ அது வந்து எந்த விதமான ஒரு தப்பான விதத்துல தான் நம்ம மாறிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு தானே அர்த்தம். கிரெடிட் கார்டை கரெக்டாக யூஸ் பண்ண தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, அது வந்து ஒரு ரொட்டேஷனுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்படி யூஸ் பண்ண தெரியாது, அது என்னால் கட்டவே முடியாதுன்னு தெரிஞ்சும் அவசரத்துக்கு அதில் பணத்தை எடுத்து யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கட்ட முடியாத எத்தனையோ பேரை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அது ஒரு ஒரு நாளைக்கு இவ்வளோ வட்டி, இது வந்து பதினஞ்சு நாள் ஆனால் அது வேற வட்டியாக மாறும், முப்பது நாள் ஆகும்போது அது இன்னொரு வட்டியாக மாறும். வட்டி மேலே வட்டி ஆகிக்கிட்டேவும் நம்மளால கட்ட முடியாத எல்லைக்கு அது வந்து போக ஆரம்பிக்கும். அப்போ என்ன பண்ணுவோம் நம்ம? சாமானியராக இருக்கிற நம்மளை மாதிரி இருக்கிற எல்லாருமேவும் சில விஷயங்கள்ல வந்து மாட்டிக்குவாங்க. ஒரு லாக் பாயிண்ட் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த லெவலுக்கு போய் அதுக்கப்புறம் தான் நம்ம பட்டு திருந்துவோம் அப்படின்ற கட்டத்துக்கு வந்து நம்ம எப்பவுமேவும் கொண்டுட்டு போகக்கூடாது. சின்ன லெவல்ல இருக்கும்போதேவும் கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ லெவலுக்கு போக மாட்டோம். அந்த அளவு பணத்தை உங்களோட சேவிங்ஸில் நீங்கள் மாற்றி காட்டுவீங்க. சேவிங்ஸை சேவிங்ஸாக மட்டும் வச்சுருக்காம அந்த சேவிங்ஸை எப்படி இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாற்ற முடியும் அப்படின்ற நிறைய விஷயங்களையும் நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. அஞ்சாவதா நான் பா ரொம்ப முக்கியமாக நான் வந்து இதை பார்க்குறது, எனக்கு இருக்கிற சம்பளத்தில் என்னால் என்னோட குடும்பத்தை நடத்தவே முடியலை, இதில் எப்படி நான் கடன் வாங்காமல் என்னோட ஃபேமிலியை வந்து ரன் பண்ண முடியும் இப்படின்ற கொஷினும் நம்மளுக்கு நிறைய நம்மளோட லைஃப்பில் நிறைய பேர்கிட்ட பார்த்துருப்போம். ஏன் சில சமயங்களில் நம்மளுக்கே கூட அந்த மாதிரியான வேர்டிங்ஸ் வந்து நமக்குள்ளே தோணி இருக்கும். அது எதுக்காக உருவாகுது? நமக்கு கிடைக்கிற நேரத்தில் நம்ம புதுசாக ஏதாவது வேலை பார்க்க முடியுமா, இல்லை வேற எந்த விதத்தில் நம்மளால் மணி இன்கம்மை வந்து உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லி யோசிக்கணும் இல்லையா? ஒரு வீட்டில் ஒருத்தவங்க தான் இன்கம் ரெடி பண்ணுறாங்க, அப் ஒன்று அவங்க ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம் ரெடி பண்ணுறதுக்கான சோர்ஸை தேடணும், இல்லை அவங்களோட நாலேஜை டெவலப் பண்ணிக்கிட்டு வேற ஒரு வேலையை தேட ஆரம்பிக்கணும். எதுவுமே இல்லாமல் கிடைச்சது இதுதான். நான் ஒரு கோடு போட்டு வச்சிருக்கிறேன், அந்த கோட்டை நோக்கி மட்டும்தான் நான் பயணிப்பேன், இப்படியும் போக மாட்டேன் இப்படியும் போக மாட்டேன், பின்னாடி போகிறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி இருக்குது. இந்த மாதிரியான எதுவுமே நான் பண்ண மாட்டேன், ஆனால் கடன் வந்து எப்படியாச்சும் என் கடனை நான் அடைச்சிடணும் அப்படின்னு சொல்லி எப்படி அடைக்க முடியும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா? நான் ரீசெண்டாக ஒரு ரீசெண்டானா ஒரு ஆறு மாசத்துலன்னு வச்சுக்கோங்களேன், ஆறு மாசத்துல கிட்டத்தட்ட ஐம்பது பேருக்கும் அதிகமாக நான் வந்து பட்ஜெட் மேக் பண்ணி கொடுத்துருக்குறேன். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை. சில பேருக்கு அவங்களோட மணியை மேனேஜ் பண்ண தெரியல அப்படின்னா, சில பேருக்கு அவங்களோட இன்கம் என்ன அப்படின்றதே தெரியல, அந்த இன்கம்ல என்ன செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பாதி பேருக்கு தெரில. இப்படி இருக்கும்போது இதுல நீங்க எப்படி, நான் எப்படி உங்களுக்கு பட்ஜெட் மேக் பண்ணி கொடுக்க முடியும்? உங்களுக்கு சேவிங்ஸ்னு ஒன்று இல்லவே இல்லையே, உங்களை கடனை சமாளிக்கிறதுக்கு நான் எப்படி வழி சொல்ல முடியும்? உங்க செலவுக்கான பணமே இங்க இல்லை, இதுல எப்படி உங்களோட கடனை அடைக்க முடியும் எப்படின்ற கொஷின் கிட்டத்தட்ட நான் ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு பேருக்காச்சும் கேட்டிருப்பேன். அப்போ இந்த மாதிரி எல்லாம் பார்க்க பார்க்க எனக்கு அது ரொம்ப கில்ட்டியான ஃபீலாக இருந்துச்சு. இதை நான் ரீசெண்டாக கூட உங்க கூட ஷேர் பண்ணியிருந்தேன். எல்லாத்தையுமேவும் ஒட்டு மொத்தமாக மாற்றணும், என்னோட லைஃப்பில் எனக்கான ஒரு சேஞ்ச் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கான இன்கம்மை நீங்கள் கண்டிப்பாக உருவாக்கி தான் ஆகணும். அப்படி இன்கம் எதுவுமே இல்லைங்க, ஒரு இருபதாயிரம் சம்பளம், ஃபஸ்ட்டு சொன்ன எக்ஸாம்பிளே வச்சுக்கோங்க, ஒரு இருபதாயிரம் சம்பளம், ஆனால் செலவை சமாளிக்கிறதுக்கு மட்டும்தான் அது கரெக்டாக இருக்குது, கடன் அடைக்கிறதுக்கான பணம் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஐயாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா இன்கம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஐயாயிரம் ரூபாயை எது அது வந்து உங்களுக்கு இன்கம் அப்படின்னே பார்க்கவே கூடாது. ஒரு ஐம்பதாயிரம் கடன் இருக்கு, கிட்டத்தட்ட ஒரு பத்து மாசத்துல நீங்க அந்த கடனை அடைச்சிட முடியும். அப்படி மட்டும் தான் நம்ம மாத்தி யோசிக்கணும். அதுதான் நம்ம வந்து கடனுக்கான ப்ரீ பிளான் வந்து எப்படி பண்றோம் அப்படின்றதுல இருக்குது.
எல்லா பணத்தையுமேவும் செலவுக்காகவே மாற்றிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா என்னைக்கு நம்ம அந்த கடன் இல்லாத அந்த பாயிண்ட்டை நோக்கி நம்ம போக போகிறோம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? இந்த வீடியோவோட எண்டில் நீங்கள் எல்லாருமேவும் எந்த அளவு உங்களை நீங்கள் மாற்றிக்க போகிறீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சிக்ஸ்த்து டிப் வந்து என்ன அப்படின்னா இஎம்ஐ. எதுக்குனாலும் இஎம்ஐ இஎம்ஐ போட்டால் ஒரு ஃபோன் வாங்கிடலாம், டிவி வாங்கிடலாம், ஃப்ரிட்ஜு, ஏசி எது வேணாலும் நம்ம இஎம்ஐயில் வாங்கிக்கலாம். மாதம் மாதம் வந்து நம்ம பணத்தை கட்டிக்கலாம். மாதம் மாதம் கட்டுறதுக்கான அந்த பணம் நம்ம கிட்ட ரெடியாக இருக்குதா, எந்த தேதியில் இருக்குது, இஎம்ஐ பவுன்ஸ் ஆனால் என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் யோசிச்சுட்டு தானே இஎம்ஐ எடுக்கணும். ஆசைக்காக ஒரு பொருளை வாங்கிட்டு அது பன்னெண்டு மாதம் முடியுது அப்படின்னா அது வரைக்கும் கஷ்டப்பட போகிறது நீங்கள் தானே. ஏன் அதை யோசிக்க மாட்டேங்கிறோம்? ஒரு பொருள் இஎம்ஐயில் இருக்கும்போது ஏன் இன்னொரு பொருளையும் இஎம்ஐயில் வாங்கணும் அப்படின்னு சொல்லி இந்த மனசு ஆசைப்படுது. இதெல்லாம் வேண்டாமே அப்படின்னு ஏன் ஒரு தடவை கூட சொல்ல மாட்டேங்குது? அவங்களுக்காக, வீட்டில் உள்ளவங்களுக்காக தானே பார்க்குறோம். ஆசைப்படுறாங்க, குழந்தைங்க ஆசைப்படுறாங்க, மனைவி ஆசைப்படுறாங்க, ஹஸ்பண்ட் ஆசைப்படுறாங்க இப்படின்னு சொல்லிட்டு ஆசைக்காக மட்டுமேவும் ஏதோ ஒரு விதத்தில் லாக் ஆகுறோம். ஒரு விஷயம்தான் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், இது என்னோட இன்கம், அதை வந்து நான் இந்த இதை வந்து நீடுக்காக வச்சுக்க போகிறேன், இது வாண்ட்டுக்காக, இது சேவிங்ஸ்க்காக இப்படின்னு சொல்லி நீங்கள் பிரிச்சுட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த வாண்ட்டில் உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் இருக்குது உங்கள் சேலரியில் அதுவே உங்களுக்கு தெரிஞ்சிடும் இல்லையா? இந்த வாண்ட்ல இருந்து அமௌண்ட் எடுத்து என்னால் இஎம்ஐ பே பண்ண முடியும், இந்த வாண்ட்டுக்காக வேறு எதுவுமே என்னால் பண்ண முடியாது அந்த மாதம், அந்த மாதம்னு இல்லை, அந்த இஎம்ஐ முடிகிற வரைக்கும். அப்படின்ற பட்சத்தில் அந்த பொருளை நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு கரெக்ட் கரெக்டாக தான் நீங்கள் மேனேஜ் பண்ணுறீங்கப்பா அப்படின்னு வந்து சொல்லலாம். எதுவுமே இல்லாமல் என் நீடுலேருந்து நான் எடுத்து செலவு பண்ண போகிறேன் அப்படின்னா இதை எடுத்து கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது நீங்கள் வந்து அன்றாட தேவைக்கு எங்கே போய் அந்த அந்த பணம் வந்து எங்கேருந்து வரும்? அதுக்காக நீங்கள் என்ன பண்ணுவீங்க, யாரோ ஒருத்தங்க கிட்ட அமௌண்ட்டை வாங்குவீங்க, மாற்றி விடுவீங்க. அடுத்த மாதம் என்ன பண்ணுவீங்க, இன்னொருத்தங்கிட்ட வாங்கி இவங்ககிட்ட கொடுப்பீங்க, இவங்ககிட்ட வந்து இவங்ககிட்ட கொடுப்பீங்க. எப்படி நீ ஒரு ரொட்டேஷனில் தானே போய்கிட்டு இருக்கு. இதனால ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் அப்படின்னு சொல்லி உங்களோட ம உங்களோட பணம் வந்து உங்களுக்கே தெரியாமல் லாஸ் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்றது புரியவே மாட்டேங்குது. இது எல்லாமே புரிஞ்சுக்கணும் இல்லையா? எங்கே நம்ம தப்பு பண்ணுறோம் அப்படின்ற விஷயத்த உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். உங்கள் ஃபேமிலியில் உள்ள எல்லாருக்கிட்டையுமேவும் இதை வந்து டிஸ்கஸ் பண்ணணும். இதுதான் நாங்கள் வாங்குற சம்பளம்ப்பா. என் குழந்தைங்க வந்து ஒரு ஏழு வயசு எட்டு வயசு ஆகும்போதேவும் மணினா என்ன அப்படின்றது தெரிஞ்சிருக்கு. அவங்களுக்கு தேவையான விஷயம் ஐம்பது ரூபாய் இருந்துச்சுன்னா இதை தான் வாங்க முடியும் அப்படின்ற பிளான் அவங்களால பண்ண முடியுது இல்லையா? இதே தானே ஐயாயிரம் ரூபாய் இருந்தால் என்ன பண்ண போகிறோம், பத்தாயிரம் ரூபாய் இருந்தால் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி ஃபேமிலியில் என்ன நடக்கு அப்படின்னு சொல்லி அவங்களும் தெரிஞ்சு அவங்களும் ஃபேமிலிக்காக ஃபேமிலியில் நடக்கிற விஷயங்களை புரிஞ்சுக்க ஆரம்பிக்கும் போது மட்டும்தான் ஒரு ஃபேமிலியாக அது வந்து டெவலப் ஆக முடியும். அடுத்த டிப் என்ன அப்படின்னா, ஒரு லோன் இருக்கும்போது அடுத்தடுத்த லோனை வந்து நம்ம எடுக்கக்கூடாது.
எடுத்துட்டோம் அப்படின்னா எடுக்கிறது ரொம்ப ஈஸி. இப்படி போனோன்னா ஆ ஓகே லோன் கொடுத்துட்றோமே அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு தெரியும், தெரிஞ்சுமே நம்மளுக்கு லோன் கொடுப்பாங்க. நம்மளை வந்து அந்த பாயிண்ட்ல வந்து நிற்க வைப்பாங்க, நீ கட்டி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி. எந்த வச்சு நம்ம கட்டுவோம் அப்படின்னு நமக்கு தெரிய வேண்டாமா? இந்த பணம் இப்போ ஒரு பர்சனல் லோன் இருக்கு, ஒரு ஹோம் லோன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏன் ரெண்டையுமே எடுக்கிறோம் அப்படின்றத நம்ம யோசிக்கணும் இல்லையா? எந்த தேவைக்காகன்றது ஒன்று இருக்குது. பர்சனல் லோனை பொறுத்த வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் அதிகம். அப்படி இன்ட்ரெஸ்ட் அதிகமான அந்த லோனை எடுக்க என்ன காரணம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? பணத்தை சேர்த்து அதுக்கப்புறமா நம்ம வந்து பார்க்க வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? இதில் ஒரே ஒரு சின்ன விஷயத்தையும் நான் வந்து இங்கே சொல்லணும்னு நினைக்கிறேன். ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஹெல்த்துக்காக மட்டுமேவும் நிறைய பேர் பர்சனல் இன்சூரன்ஸ் எடுக்கிறதுக்கு முக்கியமான காரணமாக நான் வந்து பார்க்குறேன். டக்குன்னு அப்ளை பண்ணோமா, பர்சனல் லோன் வந்துச்சு, இதை வச்சு எனக்காக போகிற ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் எல்லாத்தையுமே நான் பார்த்துக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி போயிடுறோம். ஆனால் அதை அடைக்கிறதுக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வருஷம், அஞ்சு வருஷம் மேக்ஸிமம் அப்படின்னு நினைக்கிறேன். அஞ்சு வருஷம் வந்து நம்ம எடுத்துக்கிறோம். திரும்பி அதுக்கு இடையில ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா எங்கேயுமே நம்மளுக்கான அமௌண்ட் அப்படின்றது ஒன்றுமே கிடையவே கிடையாது. எதை வச்சு நம்ம சமாளிப்போம் அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லையா? சேட்டை பண்ணக்கூடாதுன்னு இப்போ தானே சொன்னேன்.
என் ஸ்கூல்ல அந்த மாதிரி ப்ளூ கலர்ல கை வந்துருச்சுமா.
சரி, நம்ம வந்து பட்ஜெட் போடணும் அப்படின்னு வந்து சொல்கிறது. பட்ஜெட் போடும்போது மட்டும்தான் நம்ம வந்து எந்த அமௌண்ட்டை எதுக்காக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், எந்த தேவைக்காக எந்த அமௌண்ட் போய்கிட்டு இருக்குது, எப்படி வந்து நம்ம பிரித்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு எல்லா விஷயங்களும் தெரிய ஆரம்பிக்கும். அடுத்து எயித்து டிப்பா என்ன அப்படின்னா ஹோம் லோன். ஹோம் லோனை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே மேக்ஸிமம் நான் வந்து நைன்ட்டி பர்சன்ட்லேருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்கறது கூட இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி மொத்தம் மொத்தம் அப்படியே ஹோம் லோனுக்காக லோனுக்கு போயிடும். அது இருபத்தஞ்சுலேருந்து முப்பது வருஷம், கிட்டத்தட்ட இருபதுலேருந்து முப்பது வருஷம் அந்த மாதிரி டைம் பீரியட் வச்சுக்கோங்களேன். நம்மளோட வாழ்நாள் முழுக்க அந்த வீட்டுக்காக மட்டுமேவும் நம்ம வந்து ஒரு பணத்தை கொடுத்துட்டே இருக்க போகிறோமா அப்படின்னு ஒரு விஷயத்தையும் யோசிக்கணும் இல்லையா? கொஞ்சமாச்சும் நம்ம கையில் டவுன் பேமெண்ட் அப்படின்னு ஒன்று வந்து இருக்கணும். அப்படி இருந்து நம்ம வீடு வாங்கணும் அப்படின்னா ஓகே. அதுவுமேவும் ரிஜிஸ்ட்ரேஷனுக்காக போகிற செலவு, டாக்குமெண்ட் ஒர்க்கு, இதுக்கேவும் ஒரு ஃபைவ் டு டென் லேக். அது வந்து நம்ம எந்த இடத்துல வாங்குகிறோம் அப்படின்றதும் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம்தான். அதை பொறுத்து மொத்தமாக ஒரு கால்குலேஷன் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இதுவுமேவும் பட்ஜெட் மேக் பண்ணுறது தானே. நான் வீடு வாங்க போகிறேன், இதுக்கு இந்த இந்த செலவெல்லாம் இருக்குது, இதுக்கு டோட்டலாக இவ்வளோ லேக் வந்து எனக்கு தேவை, ஒரு ஃபிஃப்டி லேக் வந்து தேவை அப்படின்னா இப்போ என் கையில் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்றதையும் நம்ம வந்து யோசிக்கணும். அதுதான் எந்த இடத்துல வாங்குகிறோம் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதே இது நேட்டிவ்ல வாங்குறீங்க, ரொம்ப கிராமத்தில் வாங்குறீங்க அப்படின்னா டென் டு ஃபிஃப்டீன்லேயே முடிஞ்சிடும். அப்போ நம்ம கையில் ஒரு ஃபைவ் லேக் இருந்துச்சு அப்படின்னா போதுமானதாக இருக்கும். எந்த இடம் அப்படின்றது ரொம்ப முக்கியம், எந்த எவ்வளோ அமௌண்ட் நம்ம கையில் இருக்குது அப்படின்றதும் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
அதுக்கப்புறம் இஎம்ஐலாம் எடுத்தாச்சு. இஎம்ஐ எடுத்ததுக்கப்புறம் இஎம்ஐ மாதம் மாதம் தானே கட்டுறோம் அப்படின்னு சொல்லி அதை மட்டுமே கட்டிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். கடைசி வரைக்கும் நான் சொன்னேன் இல்லையா, அந்த டைம் பீரியட் வரைக்கும் இஎம்ஐ கட்டிக்கிட்டு தான் இருக்க போகிறோம். அதுக்கு பதிலாக வருஷத்துக்கு ஒரே ஒரு இஎம்ஐ கூட கட்டி பாருங்களேன், உங்களோட இன்ட்ரெஸ்ட்டில் நிறைய பர்சன்ட் அப்படியே குறைஞ்சி போயிடும். ஒரு ரெண்டு மூணு வருஷம் குறையும் அப்படின்னு நான் வந்து படிச்சிருக்கிறேன். கேட்டு பாருங்கள், நீங்கள் பேங்க்கில் போய் நீங்கள் உங்களோட டாக்குமெண்ட்டை வச்சு கேட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுக்கப்புறமா இயர்லி இயர்லியோ இல்லை டூ இயர்ஸ்க்கு ஒன்ஸோ மொத்தமாக ஒரு பல்க் பேமெண்ட் மாதிரி ஒன் லேக் டூ லேக் அந்த மாதிரி நீங்கள் செட்டில் பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுக்கான இன்ட்ரெஸ்ட் முதல்ல வந்து நம்ம பே ஹோம் லோனை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு வட்டியை மட்டும்தான் கட்டிக்கிட்டு இருப்போம். கடைசி ஆக ஆக தான் வருஷங்கள் குறைய குறைய தான் அதுக்கான நம்ம வாங்கின அசலை வந்து நம்ம கட்ட ஆரம்பிப்போம். அப்போ முதல்ல வட்டி மட்டும்தான் கட்ட போகிறோம். ஆனால் நம்ம வந்து ஒரு பேமெண்ட்டோ ரெண்டு பேமெண்ட்டோ எக்ஸ்ட்ரா கட்டணும்னு வச்சுக்கோங்களேன், அது நம்மளோட அசலில் போய் மைனஸ் ஆக ஆரம்பிக்கும். அப்படி அசலில் மைனஸ் ஆச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட ஒன்று இஎம்ஐயை கம்மி பண்ண போகிறீங்களா இல்லை வருஷத்தை கம்மி பண்ண போகிறீங்களா அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன் கேட்பாங்க. உங்களுக்கு எந்த ஆப்ஷன் பெட்டராக தோணுதோ அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இது மூலமாக மிச்சமாகிற காசையும் அப்படி அப்படியே சேர்த்து நீங்கள் வந்து திரும்பியும் ஹோம் லோனை வந்து எந்த அளவு இப்போ டுவெண்ட்டி இயர்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது ஒரு பதினஞ்சு வருஷத்துலேருந்து பன்னெண்டு வருஷத்துக்குள்ளேயே உங்களால் கண்டிப்பாக வந்து ஹோம் லோனை வந்து ஃபினிஷ் பண்ணிட முடியும். இதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக வந்து சொல்லுவாங்க நீங்கள் எந்த பேங்க்கில் லோன் எடுத்திருக்கிறீங்களோ அங்கே. நைன்த்து டிப் என்ன அப்படின்னா, ஒருத்தங்களை பார்த்து இன்னொருத்தவங்க வந்து கம்பேர் பண்ணுறது. அவங்க அதை வாங்கிட்டாங்களே, இவங்க இதை வாங்கிட்டாங்களே, எங்கள் வீட்டில் எதுவுமே இல்லையே, என்னோட குழந்தை இதை ஆசைப்படுது அதை ஆசைப்படுது, அந்த குழந்தைங்க அவங்களோட அப்பா அம்மா இப்படிலாம் பண்ணுறாங்க, என்னால் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறதுலையும் ஏக்கப்படுறதுலையும் நம்ம வந்து நிறைய லாஸ் ஆகிக்கிட்டு இருக்கிறோம். நம்மளால் என்ன முடியும், நான் அதுதான் ஃபஸ்ட்டே சொன்னேன், ஃபஸ்ட்டு இந்த வேர்டு மட்டும்தான் நம்மளுக்குள்ளே எப்பவுமே இருக்கணும். நம்மளால் என்ன முடியும், இந்த மாதம் இதுதான் முடியும்னா அதுதான் முடியும். அதையும் தாண்டி இது நம்மளுக்கு ஏற்றுக்கிறதுக்கு ரொம்ப வருத்தமான விஷயமா தான் இருக்கும். ஆனால் ஒரு நாள் நம்மளால் வாங்க முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வச்சு வாங்கிட்டு போவோமே, ஆனால் வாங்கவே வேண்டாம் அப்படின்றது நம்மளோட கான்செப்ட் கிடையாது. கடன் வாங்கி வாங்க வேண்டாம் அப்படின்றது மட்டும்தான் நம்மளோட கான்செப்ட். எப்போ இதை நம்ம மாற்றிக்க ஆரம்பிக்கோமோ அப்போவேவும் நம்ம வந்து கடன் அப்படின்ற அந்த ஒரு வேர்டில் வந்து நம்ம இருக்கவே மாட்டோம். அதுக்காக வாழ்றதை விட்டுட்டு நம்மளுக்காக வாழ ஆரம்பிக்கும் போது அந்த லைஃப் வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். கடன் வாங்கிட்டு இவங்கள பார்த்து மறைஞ்சு போகிறது, அவங்களுக்காக மறைஞ்சு போகிறது இப்படின்ற எதுவுமே நம்மளுக்கு வந்து இருக்கவே இருக்காது. நமக்காக நம்ம வாழ ஆரம்பிப்போம். அதுதானே நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து பத்தாவது விஷயம் என்ன அப்படின்னா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் தான் அந்த வீட்டில் வந்து மெயின் அப்படின்னா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் குழந்தைங்க இப்படி தானே இப்போ இருக்கிற வீடுகள் எல்லாமே மாறி போச்சு. இவங்க நாலு பேருமேவும் சேர்ந்து தான் ஒரு ஃபேமிலி ஃபேமிலியோட பட்ஜெட்டை வந்து டிசைன் பண்ணணும்.
இந்த மாதம் என்ன செலவு இருக்குது, அடுத்த மாதத்துக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் இதை டெய்லி டெய்லி பேசணுன்றதெல்லாம் அவசியம் கிடையாது. ஒரு நாளாச்சும் மாதத்தில் மாதத்தோட முதல்ல உட்காந்து இதெல்லாம் நம்ம பண்ண போகிறோம், இது இது இவ்வளோதான் என்னோட இன்கம், இதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத நம்ம க கண்டிப்பாக வந்து பேசியே ஆகணும். இது கண்டிப்பாக ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கிட்டையும் ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்ட் கிட்டையும் சொல்லியே ஆகணும். ஹஸ்பண்ட் என்கிட்ட சேலரியே கொடுக்க மாட்டாங்க, அவங்களுக்கு எவ்வளோ சேலரின்னு கூட எனக்கு தெரியாது அப்படின்ற நிறைய பேரை நான் ஏன் நானுமேவும் ஸ்டார்டிங்லலாம் அப்படி தான் இருந்தேன். அவங்க நம்ம தான் பேசி பேசி அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி மாற்றி நம்மளோட சுச்சுவேஷனை வந்து புரிய வைக்க ஆரம்பிக்கணும். எ எல்லாரும் நம்மள கேள்வி கேட்குற இடத்துல இருக்கக்கூடாது அப்படின்ற நிறையா விஷயங்கள் நம்ம தான் அவங்களுக்கு ஒன்று ஒன்றா எடுத்து சொல்லணும். கொஞ்சம் கொஞ்சமாக சொல்ல சொல்ல அவங்களும் புரிஞ்சுக்க ஆரம்பிப்பாங்க. நிறையா விஷயங்களை நம்மளுக்காகவும் மாற்ற மாற்றிக்க ஆரம்பிப்பாங்க. ஃபைனலாக லாஸ்ட்டாக எக்ஸ்ட்ராவாக ஒரு டிப்பும் உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணி எல்லாரோட வாழ்க்கைக்குமேவும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா வேணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். யாரை பார்த்து எப்போவுமேவும் கம்பேர் பண்ணவே பண்ணாதீங்க. உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்றது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதை நோக்கி மட்டுமே நீங்கள் பயணிக்க ஆரம்பி ஆரம்பிங்க. இவங்க வந்து ஓவர் ஸ்பீடில் போகிறாங்க, இவங்க ரொம்ப ஸ்லோவாக தானே வராங்க, அவங்கள மாதிரியே நம்ம இருக்கலாமே அப்படின்னு சொல்லி யாரையுமே எப்போவுமே கம்பேர் பண்ணவே பண்ணாதீங்க. உங்களோட ஃபேமிலி நீங்கள் தான் அந்த ஃபேமிலியை வந்து டிசைன் பண்ண போகிறீங்க. அது எப்படி இருக்கணும், எப்படி இருக்க போகுது அப்படின்றத நீங்கள் மட்டும்தான் டிசைன் பண்ணி ஆகணும். அதை மட்டுமேவும் நீங்கள் யோசிக்க ஆரம்பிக்க யாருமேங்க யாரை பற்றி கம்பேர் பண்ணிக்கிட்டு அவங்கள பற்றி பேச பேச அது வந்து அவங்களுக்கு பாசிட்டிவாக மாறுறது கூட நிறைய சான்சஸ் இருக்குது இல்லையா? அதை விட்டுட்டு உங்களுக்கான விஷயங்களை நீங்கள் பாசிட்டிவாக திங்க் பண்ண திங்க் பண்ண நீங்கள் நிறைய விஷயங்களை க்ரோத் ஆகி போகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு மட்டும் நினச்சிட்டு உங்களுக்காக யோசிக்க ஆரம்பிங்க. நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன பண்ண போகிறீங்க, இனி என்ன பண்ணணும், அவ்வளோதான். இது மட்டும்தான். இதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண உங்களோட சக்ஸஸ் ஈஸியாக உங்களோட கையில் வந்து சேர்ந்துடும். என்ன நான் சொல்கிற எல்லா விஷயங்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா பிடிச்சிருந்துச்சா அப்படின்னா மறக்காமல் குருசாமி பொண்ணுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.